அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று பத்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ நேமிங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி சண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ நேமி நாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி சண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ நேமிங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பசிம அசல மேரு பரதக் கஷத்திரை வரமான கால ஸ்ரீ நேமிங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ நேமிங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகி சண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ நேமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ம் தாதகி சண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ நேமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷத்திரை வரமான கால ஸ்ரீ நேமிநாதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி சண்ட பசிமாசலமேரு பரதக் கஷத்திரை வரமான கால ஸ்ரீ நேமிங்கர பரமஜன தேவாய நமோ நம